Om Cherma போற்றி, ஓம் அருணாச்சல சுவாமி போற்றி, ஓம் சிவலிங்க நாதா போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று செவ்வாயில் உன் சேர்மன் அருணாசல சுவாமி நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று சொல்லவே காத்திருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் நீ கேள். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த காரியம் தட்டிக் கொண்டே போவதையும், அதனால் நீ நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்க நேர்ந்திருப்பாய். இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். கவலைப்படாதே, அதற்கு விடிவு காலம் வந்து விட்டது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக உன் ஏக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகிறது. உனது விருப்பங்கள் எல்லாம் இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற போகிறது. சந்தோஷமாக செயல்படு. உனக்கு இதை தெரிவிக்க தான் உன் சேர்மன் அருணாசல சுவாமி உன்னிடம் ஒன்று சொல்ல ஓடோடி வந்து காத்திருக்கின்றேன். மேலும் உன்னுடைய பக்தியால் நான் மகிழ்ந்து போனேன். உன் விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறத்தான் போகிறது பார் செல்லமே. உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது அந்த விருப்பம் உன் வாழ்க்கை தரத்தையே மாற்றப் போகிறது. இந்த வாய்ப்பை நீ தவற விடக்கூடாது. நீ எதெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதை நீ பயன்படுத்திக் கொள். அது உன்னை முழுமையாக மாற்றி விடப்போகிறது. இதையெல்லாம் தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் சேர்மன் அப்பா நான் இருக்கும் போது எப்போதும் எதற்காகவும் நீ கவலைப்படாதே. நீ நம்பிக்கையோடு காத்திரு, நம்பிக்கைதானே வாழ்க்கை. இந்த சேர்மன் நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களும் எப்போதும் உனக்காகத்தான். அவற்றை எல்லாம் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளும் ரகசியமும் உன்னிடம் தான் உள்ளது. கடந்து போன விஷயங்களையும் முடிந்து போன பிரச்சினைகளையும் ஏன் பேசிக்கொண்டு கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? எப்போதும் உன் பாரங்களை சுமக்க நான் இருக்கிறேன் அல்லவா? இப்போது உனக்கு எதிராக இருப்பவர்கள் உனக்கு பக்கபலமாக வருவார்கள். சற்று பொறுமையோடு காத்திருக்கிறேன். நிச்சயமாக வருவார்கள். உன்னை அவமதிப்பவர்களைக் கண்டு நீ ஒருபோதும் விரக்தி அடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரண சக்தி உடன் வளர்ச்சி அடைந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். இதோ விரைவில் உன் கடன் பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்த்து உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் அமைதியும் இந்த சேர்மன் அருணாசல சுவாமி அருள் பாலிப்பேன். உன் அழுகையையும் உன் வழிகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். நீ நிம்மதியாக இரு, உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். நீயோ சேர்மா எனக்கென்று யாருமே இல்லையே என்று உன் மனதிற்குள் எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது அல்லவா? சதா சார்வ காலமும் சேர்மா சேர்மா என்னுடன் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப் பார். பிறகு உனது பயம் எல்லாம் போய் உனக்கான தைரியம் கிடைக்கும். மேலும் என் செல்ல பிள்ளையே, நீ உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து வாழ்நாள் முழுவதும் தவித்துக் கொண்டிருக்கிறாய். இவைகளையெல்லாம் சரி செய்ய தெரியாமல் இருண்ட காட்டுக்குள் தவித்த குழந்தை போல் திக்கத்து போய் நிற்கிறாய். அதனால் தான் இப்பொழுது வாழும் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. நான் சொல்வதை நீ கொஞ்சம் கவனமாக கேள். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை நீ விட்டுவிடு.
நீ விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய், அது உனக்கு நிம்மதியே தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கி விடும். அதை விட்டு நீ நகர்ந்து வருவது உனக்கு நல்லது. சில சமயங்களில் அமைதியாக போவது சிறந்தது. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம் உன்னிடம் பேசி அவர்கள் பழகி விட்டார்கள், அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்காது அல்லவா. உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அதனால் அவர்கள் செய்யும் விஷயம் உனக்கு வருத்தப்படுத்தி கொண்டு இருக்கும் என்றால், மனம் வருந்தாமல் மன அமைதியுடன் அந்த இடத்தில் இருந்து அமைதியாக விலகிவிடு. அவர்களுக்கு நீ விட்டுச் சென்றதாகத்தான் தோன்றும். ஆனால் உண்மையான காரணத்தை நீ அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பது ஒரு அர்த்தமும் இல்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அது தெரியும், என்ன தவறு செய்தோம், ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று. ஆகவே உன் சேர்மன் அப்பா நான் சொல்வதை சற்று கவனமாக நீ கேள். நீ முதலில் உன்னுடைய கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. அது மிகவும் கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியது நியாயம் இல்லை தான், அதற்காகத்தான் அந்த கோபத்தை மற்றவர்களிடம் நீ காமிப்பது தவறு என்று நான் உன்னிடத்தில் சொல்கிறேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப் போகிறாய், அதற்கு உன் சேர்மன் அப்பா நான் முழு பொறுப்பு. உனக்கு எல்லாம் நான் ஆசீர்வதித்தது போல் நிச்சயமாக ஒவ்வொன்றாக கிடைக்கும். அதற்கான எல்லாம் முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி நான் செய்ய வைப்பேன். நானே உன்னை துணை நின்று காப்பேன், யாமிருக்க பயமேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் உன்னை ரணப்படுத்தும், வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் உன்னை சந்தோஷப்படுத்தும். நான் சொல்வது உண்மைதானே. மனதிற்கு நிம்மதி தரும் போது அது ஒன்றும் தெரியாது உனக்கு. ஆனால் அதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்று அறியாதது போல் நீ அலைவாய். நிச்சயமாக அந்த சூழ்நிலையில் உனக்காக ஷேர் மனப்பான்மை இருப்பேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நான் செய்வேன். கவலைப்படாதீங்க, உன் குடும்பத்திற்கு ஒவ்வொன்றாக நல்லது வந்து சேரும். ஒரு மங்களகரமான நிகழ்வு உன் இல்லத்தில் நடக்கும். இந்த நன்னாளில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவே நன்மையாக இருக்கும். Om Cherma போற்றி போற்றி.